வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வீடியோவில் பொதுத்தமிழ் வினாவிடை பார்க்கலாம். இதுக்கு முன்னாடி 1லேருந்து 50 வரை ஒரு வீடியோ போட்டிருக்கோம். அதோட லிங்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பார்க்காதவங்க பார்த்துக்கோங்க. இந்த வீடியோவில் அடுத்த 50 கொஸ்டின் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதோட பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கான் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ அடுத்தடுத்து உங்களுக்கு வரும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 1. உடன்பாட்டு வினையை எதிர்மறை வினையாக மாற்றுக. வந்தான். விடை ஆப்ஷன் பி வந்திலன். அடுத்து குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், இல்லம் பொருந்தாத சொல்லை கண்டறிக. விடை ஆப்ஷன் சி இல்லம். அடுத்து கிளி, கிளி, கிளி போன்ற சொற்களுக்கு சரியான பொருள் வேறுபாட்டை தேர்வு செய்க. விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ பயம், கிழித்தல், ஒரு பறவை. அடுத்து அரசனை குறிக்கும் ஓரெழுத்து ஒரு மொழி. விடை ஆப்ஷன் பி கோ. அடுத்து பெற்றான் வேர்ச்சொல்லை கண்டறிந்து எழுதுக. விடை ஆப்ஷன் சி பெரு. அடுத்து வா என்ற சொல்லின் பெயரெச்சம் குறிப்பிடுக. விடை ஆப்ஷன் டி வந்த. அடுத்து அகரவரிசைப்படி அமைந்துள்ளதை கண்டறிக. விடை ஆப்ஷன் பி செடி, செப்பு, செல்வம், சென்னை. அடுத்து காலங்களில் தெருவில் மழை வைக்காதீர் காலை சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடர் உருவாக்குக. விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி மழைக்காலங்களில் தெருவில் காலை வைக்காதீர். அடுத்து கொல்லையிலே வாழை பலா மாங்கனிகள் குலுங்கும் இவ்விடைக்கேற்ற வினாவினை எழுதுக. விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி கொல்லையிலே குலுங்குவன யாவை. அடுத்து கொக்கொக்க கூம்பும் பருவத்து இவ்வுவமையால் விளக்கப்படும் பொருள் யாது? விடை ஆப்ஷன் பி காலமறிந்து விரைந்து செயல்படுதல். அடுத்து கீழ்கண்டவற்றில் பிறவினை தொடரை குறிப்பிடுக. விடை ஆப்ஷன் பி பாத்திமா தமிழ் கற்பித்தாள். அடுத்து பிசிராந்தையார் நட்புக்கு இலக்கணமாக திகழ்கிறார் எவ்வகை தொடர்? விடை ஆப்ஷன் டி செய்தித் தொடர். அடுத்து திருக்குறளுக்கும் டேஸ் என்னும் எண்ணுக்கும் பெரிதும் தொடர்புள்ளது. விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி 7. திருக்குறளுக்கும் 7 என்னும் எண்ணுக்கும் பெரிதும் தொடர்புள்ளது. அடுத்து பல கற்றும் கல்லாதவராக கருதப்படுபவர் யார்? விடை ஆப்ஷன் டி உயர்ந்தாரோடு பொருந்தி வாழும் கல்வியை கல்லாதவர்.
அடுத்து திருக்குறளில் அறத்துப்பால், பொருட்பால் இரண்டையும் லத்தீன் மொழியில் மொழிபெயர்த்தவர் யார்? விடை ஆப்ஷன் பி வீரமாமுனிவர். அடுத்து ஆறு கிடந்தன்ன அகல் நெடுந்தெருவில் இத்தொடர் இடம்பெற்ற நூல். விடை ஆப்ஷன் டி மதுரை காஞ்சி. அடுத்து சிறுபஞ்சமூலம் என்ற நூலை இயற்றிய ஆசிரியரின் சமயம். விடை ஆப்ஷன் பி சமண சமயம். அடுத்து அகநானூற்றில் 6, 16, 26 என ஆறாம் எண்ணில் வரும் பாடல்கள் பின்வரும் திணையை சார்ந்தன. விடை ஆப்ஷன் பி மருதம். அடுத்து கலித்தொகையை தொகுத்தவர். விடை ஆப்ஷன் சி நல்லந்துவனார். அடுத்து முந்த இருந்து நட்டோர் கொடுப்பின் நஞ்சும் உண்பர் நனிநாகரிகர். விடை ஆப்ஷன் டி நற்றிணை. அடுத்து கொன்மு பொருள் கூறுக. விடை ஆப்ஷன் ஏ மேகம். அடுத்து நாட்டுப்புற பாடலின் வகைகள். விடை ஆப்ஷன் ஏ 7. அடுத்து உலகம், உயிர், கடவுள் ஆகிய மூன்றையும் ஒருங்கே காட்டும் காவியம் எது? விடை ஆப்ஷன் ஏ பெரிய புராணம். அடுத்து சுந்தரன் என்னும் பெயரால் இராமாயணத்தில் வழங்கப்படுபவர் யார்? விடை ஆப்ஷன் ஏ அனுமன். அடுத்து சிலப்பதிகாரத்திற்கு வழங்கும் சிறப்பு பெயர்களில் ஒன்று. விடை ஆப்ஷன் சி உரையிடையிட்ட பாட்டுடை செய்யுள். அடுத்து சயங்கொண்டாரின் சமகால புலவர் யார்? விடை ஆப்ஷன் சி ஒட்டக்கூத்தர். அடுத்து தமிழ்விடு தூதில் அமைந்துள்ள கன்னிகளின் எண்ணிக்கை. விடை ஆப்ஷன் ஏ 268. அடுத்து திருமலை முருகன் பள்ளு நூலின் ஆசிரியர் குறிப்பிடுக. விடை ஆப்ஷன் சி பெரியவன் கவிராயர். அடுத்து நீலகேசி எப்பாவால் எழுதப்பட்டது? விடை ஆப்ஷன் பி விருத்தப்பா. அடுத்து முக்கூடற் பள்ளுக்குரிய பாவகை. விடை ஆப்ஷன் ஏ சிந்துப்பா.
அடுத்து உருவ வழிபாடு செய்யாமல் வெட்ட வெளியை கடவுளாக வழிபட்ட சித்தர். விடை ஆப்ஷன் ஏ கடுவெளி சித்தர். அடுத்து கடம் இச்சொல்லின் பொருள். விடை ஆப்ஷன் டி உடம்பு. அடுத்து அடியார்க்கு உணவளித்தலை சிவநெறி எவ்வாறு குறிப்பிடுகின்றது? விடை ஆப்ஷன் பி மகேசுவர பூசை. அடுத்து திருநாவுக்கரசர் பிறந்த ஊர். விடை ஆப்ஷன் பி திருவாமூர். அடுத்து தமிழுக்கு தொண்டு செய்வோன் சாவதில்லை, இது யார் கூற்று? விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி பாரதிதாசன். அடுத்து ஜீவனாம்சம் என்ற நூலை எழுதியவர் யார்? விடை ஆப்ஷன் டி சிசு செல்லப்பா. அடுத்து முள்ளும் ரோஜாவும் என்ற சிறுகதையின் ஆசிரியர் யார்? விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி நா பிச்சமூர்த்தி. அடுத்து பரிதிமாற் கலைஞருக்கு திராவிட சாஸ்திரி என்ற பட்டத்தை வழங்கியவர் யார்? விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி சி.வை. தாமோதரனார். அடுத்து ஆனந்தரங்கர் எழுதிய நாட்டுக்குறிப்புகள் எத்தனை தொகுதிகள்? விடை ஆப்ஷன் பி 12. அடுத்து வேலி என்னும் சிறுகதையின் ஆசிரியர் யார்? விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி ராஜம் கிருஷ்ணன். அடுத்து செப்பு திருமேனிகளின் பொற்காலம் என்று அழைக்கப்பட்ட காலம் எது? விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ சோழர் காலம். அடுத்து உலகம் உருண்டை என்ற கருத்து எவ்வறிவியல் இயலின் பார்ப்படும்? விடை ஆப்ஷன் ஏ விண்ணியலறிவு. அடுத்து சுபாஷாபிமானம் பொருள் கூறுக. விடை ஆப்ஷன் பி தாய்மொழி பற்று. அடுத்து தில்லையாடி வள்ளியம்மையின் தியாகத்தை பற்றி காந்தியடிகள் எந்த இதழில் எழுதியுள்ளார்? விடை ஆப்ஷன் சி இந்தியன் ஒப்பீனியன். அடுத்து யவனர்கள் எதனை சுமந்து வந்து அதற்கு ஈடாக எதை ஏற்றிச் சென்றனர்? விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி பொன் மிளகு. அடுத்து மீதூன் விரும்பேல் இவ்வடியின் பொருள். விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி வயிறு புடைக்க உண்ணுதல் நோய்க்கு இடமளிக்கும். அடுத்து ராமலிங்க அடிகளாரின் சிறப்பு பெயர். விடை ஆப்ஷன் ஏ திருவருட்பிரகாச வள்ளலார்.
அடுத்து அரை வயிற்று கஞ்சிக்கு அல்லற்படும் ஊமைகளின் உறுப்பினனாக நான் பேசுகிறேன் என்று கூறியவர் யார்? விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி அம்பேத்கர். அடுத்து பெண்கள் உரிமை பெற்று புது உலகை படைக்க வேண்டும் என்று விரும்பியவர் யார்? விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி பெரியார். அடுத்து நிலமடந்தை உழைத்து பெறு, உரிய நேரத்தில் பெறு, முயற்சி செய்து பெறு என ஆணையிடுவதாக கூறியவர் யார்? விடை பார்த்தீங்கன்னா option D Anna. Okay friends, இது மாதிரியான வீடியோக்கள் தொடர்ந்து பார்க்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.